ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், வீரா சீரியலோடைய சண்டே ஸ்பெஷல் எபிசோட் வரப்போகுது அப்படின்னு மார்னிங்கே அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் செம்ம சர்ப்ரைஸாக ஒரு ஹீரோ வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு கேமியோ அப்பியரன்ஸாக இருக்கிறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. எந்த ஆக்டர் வர இருக்காங்க வீரா சீரியல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் அர்ணாவ் அவர்கள். இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க ஆல்ரெடி சன் அண்ட் விஜய்ல சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்டா விஜய் டிவில செல்லம்மா சீரியல்ல ஹீரோவா பண்ணாங்க. அதை தொடர்ந்து தான் பிக் பாஸ் சீசன் எயிட்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா போனாங்க. பட் ஃபியூ வீக்ஸ்லேயே வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை வந்துட்டு எந்த ஒரு சீரியலும் இப்போ வரைக்கும் கமிட் ஆகல அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ மேபி சூன் வந்து ஒரு மெயின் லீடாக பார்க்கலாம் ஏதாவது ஒரு சீரியல்ல. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா ஜீக்குள்ள என்ட்ரி கொடுக்க இருக்காங்க வீரா சீரியல் மூலமா. வீரா சீரியல் பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஏதோ கோவில்ல திருவிழா மாதிரி சில சீக்வன்ஸ்லாம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸுமே கிடைச்சிருக்கு. அதோடைய ஸ்க்ரீன் ஷாட்ஸ் வந்து இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த கோவில்ல ஒரு பூஜை பண்ற மாதிரி ஒரு பர்சனா அந்த கோவில் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து தான் அவர் இருக்க மாதிரி என்ட்ரி ஆகிற மாதிரி ஒரு பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு ஃபியூ மினிட்ஸ் பேக். ஸோ அப்கமிங்ல வீரா சீரியல் மேபி ஸ்பெஷல் எபிசோட்காக அர்ணவ் அவர்கள் என்ட்ரி கொடுக்க இருக்காங்களா, அதர்வைஸ் இனிமே கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு ஏதாவது ரோல் பண்ண பண்றதுக்கு வராங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Because maximum of the serial Sunday special episode அப்போ ஏதாவது ஒரு ஆக்டர், பாப்புலரான ஆக்டரோ ஆக்ட்ரஸோ வந்து ஸ்பெஷல் என்ட்ரியா வராங்க. ஸோ அந்த மாதிரி அர்ணவ் அவர்களும் வந்து நம்ம வீரா அண்ட் மாறனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி சீக்வன்ஸ் வரதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. Because upcoming பார்த்தீங்கன்னா வீரால வீராவுக்கும் மாறனுக்கும் ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வருதுன்னு சொல்றாங்க. ஸோ அவங்கள சேவ் பண்ற மாதிரி அர்ணவ் அவர்கள் வரலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.